முதல் வெள்ளிக்கிழமை நம் முகல்லாவில் 20 நபர்களுக்கு இந்த உணவு பொருள்கள் தேவைப்படுபவர்களுக்கு இதை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இது ஸ்பான்சர் பிடித்து தான் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றோம். அதில் மளிகை பொருள்கள் 840 ரூபாய் கொண்ட மளிகை பொருள்கள் 800 ரூபாய்க்கும் மீரா கடையிலே பர்ச்சேஸ் பண்ணுகின்றோம். காய்கறி நம் சலீம் அவர் கடையிலே பர்ச்சேஸ் பண்ணுறோம் 100 ரூபாய்க்கு. பழங்கள் நம் அபுதாயிர் அவர் கடையில பர்ச்சேஸ் பண்ணுகிறோம் 100 ரூபாய்க்கு. அரிசி நம் சாகுலண்ணை அரிசி கடையில பொன்னி அரிசி 5 கிலோ பர்ச்சேஸ் பண்ணுகின்றோம். மேற்கொண்டு இந்த மட்டனுக்குரிய டோக்கனை அவர்களிடம் கொடுத்து விடுகின்றோம். 200 ரூபாய்க்கு பெருமானம் உள்ள கறியோ எலும்போ குடலோ காலோ எது தேவையோ அவர் வாங்கிக் கொள்ளலாம் என்ற அறிவுறுத்தின் பேரில் அவர்கிட்ட கொடுத்து விடுகின்றோம். இந்த ஸ்பான்சர் பண்ணதுக்காண்டி எல்லாருமே துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அன்சார் துவா செய்யுங்க.
سيدنا ونبينا مولانا محمد وبارك وسلم عليه. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. اللهم أنت ربي لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش الكريم. اللهم قل حاجاتنا يا قاضي الحاجات برحمتك يا أرحم الراحمين. யா அல்லாஹ், எங்களை படைத்தவன் யா அல்லாஹ், எங்களுக்கு உயிர் கொடுத்தவன் யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுக்கு அனைத்து யா அல்லாஹ், எங்களுக்கு சொத்து சுகங்களை கொடுத்தவன் யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்கள் பெற்றோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் உற்றார் உறவினருடைய பாவ மன்னிப்புகளை வழங்குவாயாக. யா அல்லாஹ், இந்த மஹல்லாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த தவறுகளின் பொருட்டால், தப்புகளின் பொருட்டால், பாவங்களின் பொருட்டால் யாரையும் தண்டித்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய தண்டனை கடுமையானது யா அல்லாஹ், எங்களால் உன்னுடைய தண்டனையை தாங்க முடியாது யா அல்லாஹ், எங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இனிமேல் வரக்கூடிய காலங்களிலே பாவங்களை விட்டுவிட்டு நன்மைகளை அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்பினை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் அனைவரும் ஒரு நாள் மௌத்தை ருசிக்க இருக்குகிறோம் யா அல்லாஹ். மௌத்திற்கு முன்னால் நல்ல அமல்களை செய்து நல்லவர்களாக உன்னை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் நல்லவர்களாக அடையக்கூடியதற்கு இந்த காரியத்தை உணவு வழங்கும் திட்டத்தை ஒரு காரணமாக ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் இதற்கு உதவி செய்கிறார்களோ, பொருளால், உடலால், உதவியால் யாரெல்லாம் அனைத்து விதமான வசதிகளையும் செய்கிறார்களோ அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அவருடைய வாழ்க்கையிலே அபிவிருத்தி செய்வாயாக. அவருடைய குடும்பங்களிலே அபிவிருத்தி செய்வாயாக. அவருடைய தொழில் துறைகளிலே அபிவிருத்தி செய்வாயாக. நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை அவர்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. யா அல்லாஹ், வரக்கூடிய காலங்களிலே யா அல்லாஹ் கொடுக்கக்கூடியவர்கள் அதிகமாகவும் வாங்கக்கூடியவர்கள் கொடுப்பவர்களாகவும் ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், வாங்கக்கூடியவர்கள் கொடுப்பவர்களாக ஆகிவிட்டால் நாங்கள் இன்னும் பல சேவைகளை மஸ்ஜிதின் மூலம் செய்யக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இதன் மூலமாக எங்களுக்கு பெருமையோ தற்பெருமையோ வராமல் நீயே பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த சேவையை கியாமத்து வரையிலும் இந்த பள்ளியிலே இருந்து செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. எங்களுடைய சந்ததிகளுக்கு தருவாயாக. எங்களை பொருந்திக் கொள்வாயாக. எங்களுடைய சேவைகளை பொருந்திக் கொள்வாயாக. எங்களுடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக, கண்குளிர்ச்சி பிள்ளைகளாக எங்களுக்கு ஆக்கி அருள் புரிவாயாக. நாங்கள் கேட்ட துவாவை பொருந்திக் கொள்வாயாக. நாங்கள் கேட்ட துவாவை கபூல் செய்வாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصل على النبي سيدنا ونبينا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.